Hi, welcome to my channel blouse stitching class. நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, போன வீடியோவில் வந்துட்டு இந்த ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்துட்டு எப்படி வந்து தைக்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ வந்து முழுசாக பாருங்கள், அப்போ தான் நான் எப்படி தைக்கிறது உங்களுக்கு புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்துட்டு ப்ளவுஸோட பின்பக்கம் வந்து எடுத்திருக்கேன். நம்ம வந்துட்டு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு கீழே வந்து மடிச்சு தைக்கிறதுக்கு வந்து விட்டுருந்தோம்ல, இப்போ அதை வந்துட்டு மடித்து வந்து தச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு மடித்து வந்து த தச்சு எடுத்தாச்சு. இப்போ பின்பக்கம் வந்து டாட் வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். ஷோல்டர் பக்கம் வந்து ரெண்டாக மடித்து எடுத்துக்கோங்க. மடிச்சுட்டு ஒரு நாலு இன்ச்சு அளவுக்கு டாட் பிடிச்சி எடுத்துக்கோங்க. கால் இன்ச்சு கீழே பிடிச்சிட்டு ஹைட் வந்து ஒரு நாலு இன்ச்சு அளவுக்கு பிடிச்சிக்கோங்க. நீங்கள் பின்பக்கம் வந்து கழுத்து வந்து எவ்வளோ இறக்கம் வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதே மாதிரியே வந்துட்டு இன்னொரு டாட்டையும் வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்துட்டு ஷோல்டர் பக்கம் ரெண்டாக மடிச்சுட்டு அப்படி டாட் பிடிச்சிக்கலாம். நீங்கள் வந்து டேப்பை வச்சு அளக்கணும்னு என்ன எந்த அவசியமும் இல்லை. நீங்கள் வந்துட்டு அந்த ஷோல்டர் இருக்கிறதுல ரெண்டாக மடிச்சுட்டு கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வச்சு டாட் பிடிச்சி எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இப்போ வந்துட்டு முன்பக்கம் வந்து டாட் பிடிச்சிக்கலாம். பாருங்கள், சென்டர் பக்கத்தில் இந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த ஷோல்டர் பக்கம் ரெண்டாக மடித்து எடுத்துக்கோங்க. சரி சமானமாக ரெண்டாக மடித்து எடுத்துக்கிட்டு ஒரு இன்ச்சு அளவுக்கு நம்ம வந்து டாட் பிடிப்போம்ல, அதை வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். ஹைட்டு வந்துட்டு ரெண்டரை இன்ச்சு அளவுக்கு பிடிச்சிருக்கேன். இப்போ அதே மாதிரியே வந்துட்டு உட்பக்கம் சைடு வந்துட்டு ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு பிடிச்சிக்கோங்க. ஹைட்டு வந்துட்டு ரெண்டரை இன்ச்சு அளவுக்கு பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், ரெண்டு டாட்டையும் வந்துட்டு பிடிச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த ரெண்டு டாட்டையும் வந்துட்டு சேர்ந்த போல் நீங்கள் பிடிச்சி எடுத்தீங்கன்னா அந்த மூணாவது டாட் வந்துட்டு நம்மளுக்கு அழகாக வந்து மடித்து கொடுக்கும். இப்போ கால் இன்ச்சு அளவுக்கு பிடிச்சி எடுத்துக்கலாம். மூணு டாட்டும் வந்துட்டு பிடிச்சி எடுத்தாச்சு. இப்போ அதே மாதிரியே வந்துட்டு இதையும் வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். சாரிங்க, அந்த வீடியோ போடுறது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அந்த ரெண்டு டாட்டு நம்ம பிடிச்சிட்டு மடித்து கொடுத்தோம்னா அந்த மூணாவது டாட் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக வரும். நான் வந்துட்டு தைக்கிறது வந்துட்டு சீ சீக்கிரமாக எடுக்க முடியல. ஏன்னா எனக்கு அந்த கண்ணில் வந்துட்டு டஸ்ட் அலர்ஜி வந்துச்சு. அதனால் தைக்கக்கூடாதுன்னு சொன்னதால் நான் கொஞ்சம் நேரம் தைக்காமே இருந்தேன். அதனால தான் நான் வந்துட்டு இந்த வீடியோஸ் வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு போடுறதுக்கு, சாரி. இப்போ வந்துட்டு ரெண்டு டாட்டி நம்ம வந்துட்டு பிடிச்சி எடுத்தாச்சு ரெண்டு பக்கமும். இப்போ வந்துட்டு பட்டி வந்து தச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ திருப்பி விட்டுட்டு ஒரு படிமான தையல் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு பட்டி வந்து தச்சு எடுத்துக்கலாம். ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு வெளியில் விட்டுட்டு அதுக்கப்புறமா தையல் போட்டுட்டு வாங்க. நம்ம வந்து டாட் பிடிச்சோம்ல, அது வந்துட்டு முக்கோண ஷேப்பில் வந்துட்டு மடித்து விட்டுக்கோங்க. அப்படியே வச்சு தச்சுட்டு போயிடக்கூடாது. நான் பாருங்கள் முக்கோண ஷேப்பில் வந்துட்டு மடித்து விட்டுருக்கேன். இந்த மாதிரி வந்துட்டு மடித்து விட்டுக்கோங்க. அப்போ தான் முன்பக்கம் வந்துட்டு நம்மளுக்கு கப் சைஸ் வந்து கரெக்டாக வந்து உக்காரும். இல்லைனா நீங்கள் அப்படியே வச்சு தச்சு எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒரு மாதிரி அமுங்கின மாதிரி இருக்கும். இந்த பட்டி வந்து பிசுறு தெரியாத மாதிரி நல்லா ஃபோல்டு பண்ணிவிட்டு வச்சு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ திருப்பி விட்டுட்டு ஒரு படிமான தையல் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. பின்பக்கம் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்துட்டு அந்த பிசுறு தெரியாது. இப்போ அந்த கீழே எட்ஜ்லேயும் வந்து ஒரு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அந்த பட்டி வந்துட்டு நல்லா கொஞ்சம் நல்லா ஸ்டிப்பாக வேணும்னா உள்ளே நீங்கள் துணி கொடுத்து கூட தைக்கலாம். இப்போ அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு சைடு வந்து பட்டி வந்து தச்சு எடுத்தாச்சு. இப்போ முன்பக்கம் நம்ம வந்துட்டு உக்ஸ் வைப்போம்ல, அந்த இடத்துல வந்துட்டு ஒரு தையல் வந்து போட்டுட்டு சரி சமானமாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ அதே மாதிரி அந்த பட்டி தச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெண்டு பக்கமும் தச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு வி பட்டியும் உப்பட்டியும் வைக்கிறதுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வி பட்டி வந்து தச்சு எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, ரெண்டுமே தச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு ஸ்லீவ் வந்து எடுத்துக்கலாம். நம்ம கீழே வந்துட்டு ஒரு இன்ச் அளவுக்கு ஹெம்மிங் பண்ணுறதுக்கு வசரம் விட்டோம்ல, அதை வந்துட்டு மடித்து ஒரு தையல் வந்து பெரிய தையலாக வந்து போட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஹெம்மிங் பண்ணிட்டு தையல் வந்துட்டு பிரித்து விட்டுடணும். அதனால் வந்துட்டு பெரிய தையல் போட்டுக்கோங்க. இப்போ வந்துட்டு கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கழுத்து பக்கம் கொடுக்கணும்ல, அந்த கிராஸ் பீஸ் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு இன்ச் அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கழுத்துக்கு வந்துட்டு கிராஸ் பீஸ் தான் கொடுக்கணும். அப்போ தான் அந்த ரவுண்ட் நெக் வந்துட்டு நம்மளுக்கு அழகாக வந்து கிடைக்கும். நேர் பீஸ் கொடுக்கக்கூடாது. இப்போ இதெல்லாம் வந்துட்டு ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ப்ளவுஸோட மின்பக்கம் பின்பக்கமும் முன்பக்கமும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ஷோல்டரையும் வந்து ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அந்த கிராஸ் பீஸை வச்சு கழுத்து பக்கம் வந்து தச்சு எடுத்துகிட்டு வரலாம். கிராஸ் பீஸ் வந்து தைக்கக்குள்ளே வந்துட்டு துணியை வந்துட்டு இழுக்கக்கூடாது. கொஞ்சம் லூஸ் விட்டு தான் தைக்கணும். அப்போ தான் அந்த ரவுண்ட் நெக் வந்து நம்மளுக்கு வந்து அழகாக வந்து கிடைக்கும். நீங்கள் இழுத்து இழுத்து தைச்சிங்கன்னா என்ன பண்ணணும், சுருக்கம் வரும். அதனால் வந்துட்டு கிராஸ் பீஸ் வந்து தைக்கக்குள்ளே வந்துட்டு கொஞ்சம் லூஸ் விட்டே தையுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்துட்டு போடக்குள்ளேயும் வந்துட்டு கரெக்டாக இருக்கும், எங்கேயுமே சுருக்கம் இருக்காது. பாருங்கள், கிராஸ் பீஸ் வந்து வச்சு தச்சு எடுத்தாச்சு. அந்த ரவுண்டாக வர இடத்துல வந்துட்டு ஒரு நாச் போட்டு எடுத்துக்கோங்க. அந்த கார்னர் கார்னர்கிட்ட ஒரு நாச் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு மடிச்சுட்டு ஒரு தையல் போட்டு அப்படியே எடுத்துக்கலாம்.
இது வந்துட்டு நீங்கள் வந்து எம்மிங் பண்ணுறதானாலும் எம்மிங் பண்ணிக்கோங்க, இல்லை மிஷின்லேயே நீங்கள் வந்து தையல் போட்டாலும் போட்டுக்கலாம். இப்போ அந்த கீழே இருக்கிற எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு மிஷினில் தான் தையல் போட போகிறேன். இப்போ வந்துட்டு மடிச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து எம்மிங் பண்ணல, நான் வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள், தையல் போட்டு எடுத்தாச்சு. அந்த எட்ஜ்லேயும் வந்துட்டு நான் தையல் போட்டிருக்கேன். ரெண்டு தையல் வந்துருக்கு. அப்போ பார்க்கவும் ப்ளவுஸ் வந்து நீட்டாக இருக்கும். இப்போ கழுத்து பக்கமும் தச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து ஸ்லீவ் வந்துட்டு ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டாக மடிச்சுட்டு அந்த சென்டர் பக்கத்துல வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த கட் பண்ணி எடுத்தது அந்த ஷோல்டர்கிட்ட கரெக்டாக வச்சு அளந்து பார்த்துக்கோங்க. இப்போ அப்படியே வந்து தையல் அடிச்சுட்டு வரலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து தைக்கக்குள்ளே அந்த ஸ்லீவ் நம்ம வந்துட்டு போடக்குள்ளே வந்து கரெக்டாக வந்து உட்காரும். இப்போ வந்துட்டு இன்னொரு தையலும் வந்து போட்டு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், ஒரு பக்கம் வந்துட்டு தச்சு எடுத்தாச்சு. இப்போ அதே மாதிரி அந்த பக்கமும் தச்சு எடுத்துட்டேன். இப்போ ஸ்லீவோட அளவு வந்துட்டு உங்களுக்கு சுற்றளவு வந்து பார்த்துக்கோங்க. நான் வந்துட்டு ஆறு இன்ச்சு வைக்கிறேன். உங்களுக்கு கை சுற்றளவு வந்துட்டு நீங்கள் அளந்து வச்சுருப்பீங்கல்ல, அந்த அளவு வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. ஆம்கோல் வந்துட்டு எட்டரை. இடுப்பு சைஸ் வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ இருந்துச்சோ அதில் வந்துட்டு நீங்கள் அவ்வளோ பார்த்து நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு ஒரு ஸ்கேலை வச்சு நீங்கள் லைன் கூட போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் புதுசாக தையல் பழகுறீங்கன்னா நீங்கள் வந்து லைன் போட்டு கூட தச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ மூணு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அந்த ஆம்கோல்கிட்ட ஒரே சைஸு போல் வரணும். தையல் வந்துட்டு மேலே கீழே போகாத மாதிரி கரெக்டாக வரணும். அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு ப்ளவுஸ் வந்து போடக்குள்ளே கரெக்டாக வந்து உக்காரும். இதே மாதிரியே அந்த கையை வந்து தச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் தச்சுட்டு ப்ளவுஸ் வந்து போட்டிருக்கேன். இது வந்துட்டு தண்ணியில் வந்து நீங்கள் போட்டுட்டு போட்டிங்கன்னா நல்லா இன்னும் ஃபிட்டிங்காக வந்து உட்காரும். நான் வந்து தண்ணியில் போடலை, ஏன்னா காட் காட்டன் ப்ளவுஸ் வந்துட்டு எப்போதும் தண்ணியில் வந்து நீங்கள் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ப்ளவுஸ் வந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஃபிட்டிங்காக வந்து உட்காரும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.